இப்போ நம்ம பார்க்க போகிற டிஷ்ஷு வந்து நெத்திலி கருவாடு ஃப்ரை. அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். நெத்திலி கருவாடு க கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அது இரநூறு கிராம். வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, உப்பு தேவையான அளவு, மிளகாத்தூள் வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோங்க. எண்ணெய் தேவையான அளவு. இப்போ நம்ம எப்படி செய்கிறோங்க பார்ப்போம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் நல்லா நிறையா எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆனால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் கருவாடு. அதுக்கு தகுந்தாப்புல தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் போட்டு வெங்காயம் வதக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஏன்னா கருவாடு இருக்கிறனால உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டுக்கணும். கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா பத்தலைனா கூட அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்துட்டு வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியும் போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வதங்கிடுச்சு. நல்லா இப்போ இந்த மிளகாத்தூள் வா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் கிண்டிக்கோங்க. கிண்டிக்கிட்டே இருங்க. அப்புறம் நல்லா தக்காளி மிளகாத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த கருவாடு வந்து தலையெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போடுங்க. அப்படியே ஃபுல்லாக போட்டு முழுசாக போட்டுறாதீங்க. இப்போ அதை போட்டு நல்லா இந்த எண்ணெயிலே கருவாடு நல்லா வெந்துடணும். அது மாதிரி இந்த மசாலாவும் அந்த கருவாடில் சேரணும். நல்லா வதக்கிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வே மேலே பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துடுச்சு. கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிடுங்க கருவாடை. சமைச்சு பார்த்து கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Manakkumsamayal dot com.